Hello friends, welcome back to my channel Sri homes and properties. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். நம்ம சேனலை மேக்ஸிமமாக கமெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற மாதிரி டூ பிஹெச்கே வீடு போடுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே ஒரு சூப்பரான எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கிற மாதிரி ஒரு டூ பிஹெச்கே வீடோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஏழு மீட்டர் ரோடு. வீடு வந்து நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி சைட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ராகிறதுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா போர்ட்டிகோ, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ, ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ போர்ட்டிகோவுக்கும் டைல்ஸ் ஒர்க் கொடுத்து நல்ல ஒரு ஹெவியான உட்டனில் வந்து சால் மரத்தில் டோர் கொடுத்து சைடில் மிரர் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. டோர் வந்து நல்லா ஒரு பூ டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோர். ஸோ உள்ளே என்ட்ரானா ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. வீடு வந்து மேற்கு பார்த்த மாதிரி சைட்டு. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி கிழக்குலேயே வந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வீடியோவோட எண்டில் வரும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு ஹாலில் பார்த்திங்கன்னா டிவி யூனிட்டுக்குன்னு ஒரு இடம் வந்து கொடுத்து அதில் வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான டிசைனில் ஒட்டி கொடுத்து சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி சீலிங்லேயும் நமக்கு ஒரு பூ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட் லைன் எல்லாமே எடுத்துட்டாங்க. வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் நீட்டாக பட்டி பார்த்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், க்ரீன் கலர் அந்த மாதிரி லைட் கலரில் க்ரீன் கலர் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கும் ஒரு நீட்டான பிஓபி டிசைனில் டிசைனிங் ஒர்க் கொடுத்து செப்பரேட் பண்ணி காமிச்சிருக்காங்க கிச்சனை. ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்து அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் வந்து எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு லென்த்தியான கிச்சன், ஸ்லாப்ட் ஒர்க்கு, ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக. திங்ஸ்லாம் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி மேலே ஒரு ஸ்லாப் ஒர்க் கொடுத்து கார்னர்லேயும் நமக்கு வந்து திங்ஸ் வைக்கிற மாதிரி சீலிங் லைட்ஸோட ஒரு கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணாத திங்ஸ்லாம் வந்து அங்கே வச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளேயே சாமி ரூம் வந்து வச்சுக்கிறீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்லாப்ட் அந்த மாதிரி சாமி ரூம் வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. ஸோ சாமி ரூம் வந்து இந்த இடத்துலையே நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு பாத்ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். Master bedroom. Master பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ப்ளஸ் ஹாலு, கிச்சன், பெட்ரூம்னு எல்லா இடத்துலையுமே நமக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, யூபிவிசி விண்டோஸ். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச்டு பாத்ரூம் இருக்கிற பெட்ரூம்.
நல்ல ஒரு வெளிச்சமாகவே இருக்குது விண்டோ ஃபெசிலிட்டி இருக்கிறனால. அட்டாச்டு பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணி டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷவர் ஃபெசிலிட்டிஸும் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் ஷவர் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹீட்டருக்காக மேலே ஒரு ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீட்டர் வேணும்னாலும் நீங்கள் ஃப்யூச்சரில் செட் பண்ணிக்கலாம். கரண்ட் லைன் எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ வீடு வாங்குறவங்க வாங்குறவங்க நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான், கிரையை முடிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூம்லேயுமே ஸ்லாப்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டாக பெயிண்டிங் ஒர்க்கும் வந்து ஒரே மாதிரியே ஈவனாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் எட்டுக்கு பத்து. ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வீடு மேற்கு பார்த்த மாதிரி சைட்டுன்றதுனால மேற்கில் ஒரு தளவாசலும் வாஸ்துப்படி கிழக்கில் ஒரு தளவாசலும் கொடுக்கறதுக்காக நமக்கு கிழக்கில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. ஸோ வாஸ்துப்படி தொட்டியும் போரும் நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி போரும் தொட்டியும் பார்த்திங்கன்னா ஜலமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு இந்த வீடு. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து மேற்கில் ஒரு டோரும் பின்னாடி நான் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃப்டியாக தொட்டியும் போரும் போர் மோட்டர் எல்லாமே இருக்கிற மாதிரி அவுட்டராக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக வந்து இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. போரோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஆறுநூறு அடிக்கு போட்டிருக்காங்க. தொட்டியோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. வாஷிங் மிஷினுக்கு நீங்கள் ஒரு பைப் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பாத்ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து உள்ளே அட்டாச்டு பாத்ரூம், இன்னொன்று பார்த்திங்கன்னா இங்கே அவுட்டர் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நார்மல் டாய்லெட்டாக வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் ஒர்க்கும் மேலவே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடியிலையும் நீட்டாக சுருக்கி தலை வச்சு படிக்கட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ரொம்பவே நீட்டாக வந்து ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேலே டேங்க் ஃபெசிலிட்டி வச்சு நமக்கு துவைக்கிறதுக்காக துவைக்கிற கல் வந்து கொடுத்துருக்காங்க. பைப்பும் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹவுசிங் யூனிட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டெவலப் ஆகிட்டுருக்க ஒரு ஏரியா. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்குமே வந்து இங்கே கிடைக்கிது. ஸோ நீங்கள் ஒன் ஆர் டூ லேக்ஸ் வச்சுருந்தா கூடயுமே ஒரு வீடை வந்து வாங்கி நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து ஓனர் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி கண்டினியூவாக வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வீடை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனு தெரியற eight double six seven three nine three double two seven அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு லோ பட்ஜெட் வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். So thank you for வாட்சிங். Keep supporting me.